இந்த கடன்ல இருந்து விடுபடுறதுக்கு நல்ல நேரம், இந்த நேரத்துல கடன் சிறு தொகையை அடைச்சா உங்களை நீங்க வந்து கடன்ல இருந்து விடுபட்டுருவீங்க அப்படின்னா எந்த நேரத்தை நீங்க சொல்லுவீங்க மேம்? அதே மாதிரி கடன் அடைப்பதற்கான வழிமுறைகளை சொல்லுங்க.
எப்படி நம்ம கடனை கட்ட முடியும்? ஏன்னா நமக்கு ஆவரேஜான வருமானம் தான் வந்துட்டுருக்கு, பட்ஜெட்டுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். நமக்கு நிறைய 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 விரைய செலவுகள் ஆகுது, நம்மளால் இதை கண்ட்ரோலே பண்ண முடியல. நம்ம ஆயுள் காலத்தில் இந்த கடனை கட்டி முடிப்போமா அப்படிங்கிற பயம் உங்களுக்கு வந்துருச்சு. சூப்பரான கிரகம் கேதுவே வந்து ஒருத்தர் என்ன கேட்குறாரு, ஒரு வந்து நான் வந்து கேதுவை டீஆக்டிவேட் பண்ணணும், சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும், நான் என்னம்மா பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்படி ஒரு விஷயமே இல்லை. நீங்கள் ஒவ்வொருத்தரும் கேதுவை டீஆக்டிவேட்டும் சுக்கிரனை ஆக்டிவேட்டும் பண்ணிட்டு இருந்தா சின்ன சின்ன விஷயத்த ஃபாலோ பண்ணி ரிசல்ட் எடுங்க. பெரிய பரிகாரங்களுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. நீங்களே ஏற்கனவே கடன் அடையிறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இதுக்கு போய் பல லட்சங்களை கொடுத்து க கடன் அடையிறதுக்கு பரிகாரம் பண்ணுனீங்க அப்படின்னா.
aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நற்பவி மேம்.
நற்பவிம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன். கடன்கிறது எல்லா மனுஷங்களுடைய வாழ்க்கையிலும் இன்றளவிலும் இருந்துட்டு இருக்க ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு எஜுகேஷன் லோன் வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குறது, வாகனத்துக்கு கடன் வாங்குறது. இப்ப நமக்கு வருமானம் வருதுன்னு சொல்லி நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்ய நிறைய கடனை வாங்கி நம்ம கடனா சேர்த்துக்கிறோம். பட் வருமானம் நின்னுட்டாலோ இல்ல குறைஞ்சிட்டாலோ அந்த கடன்ல அவங்க மாட்டிக்கிறாங்க. இந்த கடன்ல இருந்து விடுபடுறதுக்கு நல்ல நேரம், இந்த நேரத்துல கடன் சிறு தொகையை அடைச்சா உங்களை நீங்க வந்து கடன்ல இருந்து விடுபட்டுருவீங்க அப்படின்னா எந்த நேரத்தை நீங்க சொல்லுவீங்க மேம்? அதே மாதிரி கடன் அடைப்பதற்கான வழிமுறைகளை சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. இந்த கடன் அப்படிங்கிறத வாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். இது நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய சின்ன அட்வைஸ். ஏன்னா ஒரு கடன் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. இதால் நம்மளால் கட்ட முடியுமா, இதற்குரிய வருமானம் நமக்கு வர்றதா வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்குங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. அதாவது கல்யாணம், ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு படிப்புக்கோ இதுக்கோ ஒரு விஷயத்துக்கு இப்போ ஸ்ரீவித்யா சொன்ன மாதிரி வாங்கிட்டீங்க, உங்களால் கட்ட முடியல, இதுக்கு என்ன என்ன ரெமெடி, எப்படி நம்ம கடனை கட்ட முடியும்? ஏன்னா நமக்கு ஆவரேஜான வருமானம் தான் வந்துட்டுருக்கு, பட்ஜெட்டுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். நமக்கு நிறைய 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 விரைய செலவுகள் ஆகுது, நம்மளால் இதை கண்ட்ரோலே பண்ண முடியல. நம்ம ஆயுள் காலத்தில் இந்த கடனை கட்டி முடிப்போமா அப்படிங்கிற பயம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த விஷயத்தை, இந்த கடன் அடைப்பதற்குண்டான இந்த நேரத்தை பயன்படுத்தி பாருங்கள். சூப்பராக வருமானம் அதே வந்துட்டுருக்கு. ஒரு வேறு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கூட இந்த காலம் கொடுக்கலாம். அல்லது வர்ற வருமானத்தை தேவையில்லாத செலவுகளை குறைச்சி அந்த கடனை கட்டுற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அல்லது ஏதோ ஒரு பேங்க் லோனாக இருந்தால் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு மராக்கள் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அப்போது எப்போ கடன் கட்டலாம்? ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணிக்குள்ள சூரிய உதயத்தை நீங்கள் கணக்கு எடுத்துட்டு கணக்கு எடுத்து தான் ஆகணும். அது ஒரு கால் மணி நேரம் முன்னாடி இருக்கும் அல்லது கால் மணி நேரம் பின்னாடி இருக்கும். ஆறு மணி ஐந்தே முக்கால் இருக்கும் அல்லது ஆறே கால் இருக்கும். அதனால இந்த பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் விட்டுறலாம். பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே, அதுவும் ஷார்ப்பாக ஒரு மணிக்கு நீங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு போடணும். ஒரு மணி ஒன்று பத்துக்குள்ளே போடணும். சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து அந்த கடன் அடைப்பதற்குண்டான அந்த பாதை உங்களுக்கு கிடைக்கும். இது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயம். நிச்சயமாக பாசிட்டிவாக போயிடும். யாருக்கு வந்து பேங்க் லோனாக இருந்தால் பேங்க்கில் கொண்டு போய் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கட்டுங்க. அல்லது எங்கிட்ட இன்றைக்கி வந்து பேங்க்கில் போய் கட்டுற அளவுக்கு எங்கிட்ட வருமானம் இல்லைம்மா, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்குது, ஒரு ஹண்ட்ரட் தான் இருக்குது, எது இருந்தாலும் அந்த பேங்க் நேமு, அந்த பேங்க்கோட பேங்க்கில் உங்களோட நீங்கள் கடன் கட்ட வேண்டிய அக்கௌண்ட் நம்பர், உங்கள் நேம், இதையும் எழுதிட்டு எவ்வளோ தொகை உள்ளே வைக்க போகிறீங்கிறதையும் ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஐநூறு வச்சாலும் ஒரு ரூபாய் சேர்த்து வைக்கணும். ஒரு ரூபாய் ஒரு பணத்தில் ஒரு மொய் எழுதும் போது ஒரு ரூபாய் வைக்கிறதும், ஒருத்தர் கொடுக்கும் பொழுது ஒரு ரூபாய் வச்சு வைக்கிறதுக்கும் ஒரு சூட்சமம் இருக்குது. அதனால அந்த கடன் அடைக்கிறதுக்கும் அந்த மாதிரி வச்சுருங்க. அல்லது யாருக்காவது டைரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னா அந்த நேரத்தில் கொண்டு போய் கொடுங்க. கட கட கடனை அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். அது போலவே இதெல்லாம் நிறைய நாங்கள் பண்ணிட்டோம். ஏன்னா இப்போ நிறைய குளிகை நேரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி நிறைய யூடியூப் போய் பார்க்குறீங்க, செய்கிறீங்க. செஞ்சு ரிசல்ட்டு கிடைச்சவங்க கிடச்சிருந்து அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுலேயும் ரிசல்ட் கிடைக்காம கவலையோடு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு யமகண்ட நேரத்தில், செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரம் நீங்கள் தான் பார்க்கணும். ஏன்னா இதுக்குள்ளே ஒரு சூட்சம் இருக்குது. நான் உடனே சொல்லிடுவேன், ஆனால் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வேலை செஞ்சால் தான் உங்கள் கடன் கர்மா தீரும், உங்கள் கடன் கரையும். அப்போ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு யமகண்ட நேரத்தில் கடனை அடைக்கிற வாய்ப்பை உருவாக்கிங்க. இதே சிஸ்டம் தான். கடனும் ஒரு ஒரு கவர்லேயும் போட்டு வைக்கலாம், நேரிலையும் கொண்டு போய் கொடுக்கலாம். பேங்க் லோனாக இருந்தால் அந்த நேரத்தில் கட்டலாம். ரொம்ப சூப்பராக இந்த கடன் அடையும். ஆனால் அந்த கடன் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த கடனுக்கு உண்டான தொகையை அல்லது ஒரு செக்கை நம்ம போடுறதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் கொள்ளு போட்டு வச்சுருங்க. அந்த கொள்ளுக்கு உள்ளே இந்த பணத்தை கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு பிறகு இந்த கடனை கட்டுங்க. அப்போ இந்த கொள்ளுக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்குது, கேதுவோட எனர்ஜி கொள்ளுல இருக்குது. அப்போ தடைகள், தாமதங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் மட்டும் நம்ம கேதுவை நம்ம வந்து முடிவு பண்ணிட முடியாது. ஒருத்தருக்கு கேது வந்து சில சில விஷயங்கள்ல நம்மளை உயர்த்துவார். கேதுவும் நல்ல கிரகம், சூப்பரான கிரகம். கேதுவை வந்து ஒருத்தர் என்ன கேட்குறாரு, ஒரு வந்து நான் வந்து கேதுவை டீஆக்டிவேட் பண்ணணும், சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும், நான் என்னம்மா பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்படி ஒரு விஷயமே இல்லை. நீங்கள் ஒவ்வொருத்தரும் கேதுவை டீஆக்டிவேட்டும் சுக்கிரனை ஆக்டிவேட்டும் பண்ணிட்டு இருந்தா அப்போ என்ன ஆகும் நினச்சி பாருங்கள். இவ்வளோ நம்ம முன்னோர்கள் ஒரு லைட் வெளிச்சம் இல்லாத ஒரு சூரியனோட சந்திரனோட வெளிச்சத்தில் இந்தந்த நட்சத்திரங்கள் இந்தந்த மாதிரி இருக்கும், இந்த நட்சத்திரம் இந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதி வச்சுருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு புதுசாக கேதுவை டீஆக்டிவேட் பண்ணுறேன், சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணுறேன், இது வரைக்கும் புதுமையாக இருக்குது, புதுமையான அஸ்ட்ராலஜர்ஸ்லாம் சொல்லக்கூடிய கதைகள். அதனால இருக்கட்டும், அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், அப்படியே நல்லதே நடக்கட்டும், மக்களுக்கு தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் சின்ன சின்ன விஷயத்த ஃபாலோ பண்ணி ரிசல்ட் எடுங்க. பெரிய பரிகாரங்களுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. நீங்களே ஏற்கனவே கடன் அடையிறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இதுக்கு போய் பல லட்சங்களை கொடுத்து க கடன் அடையிறதுக்கு பரிகாரம் பண்ணுனீங்க அப்படின்னா அதுக்கு இன்னொரு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். மக்கள்கிட்ட நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எந்த பரிகாரத்தாலையும் பெரிய அளவு பண்ணக்கூடிய நீங்கள் பரிகாரத்துங்களாலெல்லாம் உங்கள் கர்மா தீராது. நீங்கள் தான் உங்கள் கர்மாவை கையில் எடுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸு. இப்போ கேது வந்து இப்படி நமக்கு பாதிப்பாக இருக்குன்னா மார்ச் வரியில் இருக்கிறவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க. இந்த மாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அது ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு ஒரு படிப்பு செலவுக்கு எதுக்காவது ஒரு உதவி பண்ணுங்க. தேடி தேடி தானம் பண்ணுங்க. தே உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி தேடி தேடி தானம் பண்ணணும். இல்லாதவங்களுக்கு, அடுத்த வேலை உணவு இல்லாதவங்களுக்கு எல்லாமே இன்றைக்கி வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் நடிகர் நடிகர்கள் நடிகைகளும் எல்லாமே வந்து ஒரு அஸ்ட்ராலஜர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னா கரெக்டாக பண்ணுறாங்க, தேடி தேடி பண்ணுறாங்க தானங்கள். தான தர்மங்கள் தான் உங்களோட கர்மாவை பேலன்ஸ் பண்ணும். அதனால நீங்கள் அதை மாதிரி செய்யுங்க. இப்போ இந்த கடனை கட்டுறதுக்கு இதை சொல்லியிருக்கேன். சரி, ஆலய வழிபாடு என்ன எங்களுக்கு கடன் கட்டுறதுக்கு அப்படின்னா, திருவாரூரில் தியாகராஜர் சந்நிதியில் ருண விமோச்சன லிங்கம் அப்படின்னு ஒரு லிங்கம் இருக்குது. இந்த லிங்கம் வந்து கடன் யாருக்கெல்லாம் நிறையா இருக்கோ அவங்கெல்லாம் வழிபடக்கூடிய ஒரு லிங்கம். இது வந்து திங்கட்கிழமை நாளில் அல்லது பௌர்ணமி தினத்தில் நீங்கள் வந்து திருவாரூருக்கு போயிட்டு தியாகராஜர் சன்னதியில் இருக்குது ருண விமோச்சன லிங்கம்னு இருக்குது. அந்த லிங்கத்துக்கு ஏதாவது அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுங்க. அரிசி மாவு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அங்கே உங்கள் மனசார உங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் சிறப்பாக நேர்மையாக செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த காலமும் தெய்வ ஆற்றலும் நிச்சயமாக உங்களுக்கு வழிவிடும். நம்பிக்கையோடு இப்போ மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து க குளிகை நேரத்தில் கடன் அடைங்க, யமகண்ட நேரத்தில் அடைங்க, ப்ளஸ் வந்து இதுக்கு உண்டான தானங்களையும் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பண்ணுங்கள், நிச்சயமாக கடன் அடையும், நல்லா இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நான் நான் பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, நான் செல்வ செழிப்போடு இருக்கிறேன் அப்படின்னு அஃபர்மேஷன் சொல்லி பழகுங்க. ஐயோ எனக்கு கடன் இருக்கேன், நான் என்ன பண்ண, இப்படி புலம்புனீங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு பதில் கொடுக்காது. நான் நல்லா இருக்கேன், நான் சிறப்பாக இருக்கேன், என் கடனெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நான் பெரிய செல்வந்தராக இருக்கிறேன், என்னால் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண முடியும், நான் நிறைய பேருக்கு தானம் கொடுக்குற அளவுக்கு பணம் என்கிட்ட நிறையா இருக்குது. இந்த மாதிரி பாசிட்டிவாக யோசிக்க ஆரம்பிக்க பாருங்க, அடித்து நகர்த்திடலாம், சூப்பராக வேலை செய்யும். இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ், நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு நல்ல வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல பாதையை காட்டும். நீங்கள் எனக்கு நீங்கள் சொல்கிறீங்கம்மா எங்களுக்கு இவ்வளோ கடன் இருக்கே, நான் எப்படி இப்படி யோசிக்க முடியும்னு சொல் சொல்லி நீங்கள் வருத்தப்படுறது எனக்கு புரியுது. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் நெகட்டிவிட்டிக்குள்ளேயே இருந்தீங்க அப்படின்னா உங்களால் எதையுமே சாதிக்க முடியாது. இருக்கட்டும், எந்த பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், நம்மளாம் அந்த பிரச்சனையான்னு பார்த்துடலாங்கிற தைரியம், தன்னம்பிக்கை. என்னோட வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் உள்வாங்கக்கூடிய ஆக்சிஜனோட லெவல் குறையும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நோய்களாக அது வெளிப்படுத்தும். அதனால கேன்சர் உள்பட. அதனால நெகட்டிவிட்டி விட்டுருங்க, பாசிட்டிவாக யோசிங்க. நாளைக்கு நாளை என்பதில்லை நரசிம்மன் இடத்துலன்னு சொல்கிற மாதிரி நாளைய பற்றி கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இந்த நொடி வாழ பழகுங்க, சூப்பராக இருப்பீங்க. நிச்சயமாக எல்லாருமே மகிழ்ச்சியான நிறைவான வாழ்வை வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை இந்த காலம் பிரபஞ்சம் ஒவ்வொரு நொடியும் கொடுத்துட்ருக்கு. பயன்படுத்திக்கங்க. நற்பவி. நன்றி.
ரொம்ப சிறப்பு மேம். கடன் இல்லாம இருக்கணும் அப்படின்றது தான் ஒவ்வொரு மனுஷனோட எண்ணமா இருக்கும். அந்த எண்ணம் நிறைவேறதுக்கு ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா, மகிழ்ச்சிம்மா.